நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த எலெக்ஷன் வந்து வந்துருச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதில் பார்த்தா அழகருக்கு ஆண்டாளுக்கு போட்டி ஆயிடுச்சு. கடைசியில் பார்த்தா அழகர் தாங்க வின் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேமே வந்து வெளியில் வந்து தர்மலிங்கம் ஆண்டாள் ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம அழகர் இருக்கார்ல, அவர் வந்து வேஷ்டி சட்டை ஜம்முன்னு ஒரு துண்டை போட்டுட்டு கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டுட்டு கூட வந்து பாட்டியையும் பவித்ராவையும் கூட்டு வந்திருக்காங்க அந்த இடத்துல. ஏய் எங்கடா போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ஆண்டாள் வந்து கேட்குறாங்க. எங்கே போகிறேன்னா உங்கள் அப்பனை ஜெயிக்க போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அழகர் வந்து சொல்கிறாங்க. என்னடா வளரிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, பிறகு உனக்கு சொந்த புத்தியும் கிடையாது, இல்லைன்னா சொல்கிறத கேட்குற புத்தியும் கிடையாது, உனக்கு எப்படி நான் சொல்கிறது புரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழகர் வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மாமா அவளை போய் எதுக்கு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவளுக்கு தான் மூளையே கிடையாதுன்னு தெரிஞ்சு போச்சுல. சின்ன வயசாக இருக்கும்போது அப்பா அம்மா சொல்கிறத வந்து சரின்னு சொல்லிட்டு மூட நம்பிக்கையாக அப்படியே நம்பலாம். ஆனால் 7-70 வயசான பிறகும் அப்பா சொல்கிறத நம்பிட்டு திரியிறாளே, அவளுக்கு எதுக்கு நீங்கள் வந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பவித்ரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஏய் என்னடி அப்பாவை எதிர்த்து ஓவராக பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நல்லது பண்ணால் அப்பாவே அப்பான்னு ஏற்றுக்கலாம், அவர் தான் பயங்கரமான வந்து கெடுதல் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவரை வந்து நான் அப்பா பதவியிலேருந்து எப்போயோ எடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பவித்ரா வந்து சொல்கிறாங்க. உடனே அழகர் வந்து சொல்கிறாங்க, ஏய் உங்கள் அப்பனுக்கு முகத்தில் கரியை பூச வேண்டிய நாள் வந்துருச்சுடி, எலெக்ஷன் நாள் வந்துருச்சு, நான் போய் எப்படியும் ஜெயிக்க தான் போகிறேன், உங்கள் அப்பா மூஞ்சியில் கரியை பூசத்தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழகர் சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே தர்மலிங்கம் வந்து, மாப்பிள்ளை இங்கே தாண்டி பயங்கரமான ட்விஸ்ட்டு ஒன்று பண்ணியிருக்கேன், எலெக்ஷனில் நிற்கிறது நான் கிடையாது, எனக்கு பதிலாக என் மகளை தான் நிப்பாட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா என்னப்பா நீங்கள் இவனுக்கு ஆப்போசிட்டாக நான் போய் நின்றுக்கிட்டான், நீங்கள் நின்னாலே அவன் வந்து தோற்றுருவான்ப்பா, எதுக்குப்பா நீங்களே நில்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ஆண்டாள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லத்தா நான் நின்று அவனை தோக்கடிச்சா அது சரிப்பட்டு வராது, நீ அவனுக்கு எதுக்கு நின்று அவனை தோக்கடிச்சாதான் அவனுக்கு வந்து உள்ளெல்லாம் வலிக்கும், பொண்டாட்டிக்கிட்டே தோத்துட்டோன்னு சொல்லிட்டு இன்னும் கூனி குறுகி போக போகிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் இந்த வாடி நீ நின்னாலும் சரி உங்கள் அப்பா நின்னாலும் சரி ஜெயிக்க போகிறது நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஏய் பேராண்டி ஏன்டா இவங்ககிட்ட போய் வெட்டியாக பேசிட்டு நேரத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, வா நம்ம போய் ஜெயிக்கிறதுக்கு 1008 வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருப்பாட்டி கடைசியாக பேசிக்கிருவோம், இதுக்கடுத்து எப்படி அவங்க தோற்றுருவாங்க, தோற்றுட்டு நம்மக்கிட்ட மூஞ்சியை கூட காட்ட மாட்டாங்க, எங்கே போய் அந்த மூஞ்சி வைக்க போகிறாங்கன்னு தெரியல, கடைசியாக அவங்க மூஞ்சியில் இருக்கிற சிரிப்பை பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. டேய் வாய் இருக்குன்னு ஓவராக பேசாத, இந்த எலெக்ஷனில் யார் ஜெயிக்க போகிறான்னு பார்த்துருவோண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க. ஏய் பார்த்துருவோண்டே அப்படின்னு சொல்லிட்டு அழகர் சொல்கிறாங்க. போடா நீயா நானான்னு களத்தில் சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் சந்திப்போண்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டாளை வந்து அடிக்க போகிற மாதிரி பக்கத்தில் போகிற மாதிரி காட்டுறாங்க. பாட்டி வந்து டேய் அவன்கிட்ட ஏடா வம்பிழுத்துக்கிட்டு இருக்க, வாடா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அழகரை வந்து இழுத்துட்டு எலெக்ஷனுக்கு கூட்டு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.